Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்பி மச்சானுக்கு கல்யாணம். ஸோ நாங்கள் வந்து ரிசப்ஷனுக்கு வந்திருக்கோம். அந்த vlog தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜூன் ஒன்பதாம் தேதி தான் க ரிசப்ஷன். ஸோ நாங்கள் வந்து க சீக்கிரம் கிளம்பணும்னு நினச்சோம். ஆனால் வழக்கம் போல் லேட் ஆகிடுச்சு. மண்டபத்துக்கு வர்றதுக்கே வந்து ஏழு மணி ஆயிடுச்சு. நான் ஒரு ஆறரைக்காவது வரணும்னு நினச்சேன். ஸோ ஏழு மணி ஆயிடுச்சு. நாங்கள் வர்றதுக்குள்ளேயே மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் முடிச்சிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோமே. எங்கள் அம்மா அப்பா எங்கள் அம்மா தம்பி தங்கச்சி எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்தோமே. இந்த வீடியோஸ்லாம் எடுத்தது யாருன்னா என் ஹஸ்பண்ட் தான். ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் வெளியே வந்து எல்லா வீடியோவும் எடுத்திருக்காங்க. சூப்பராக எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஞ்சு மிட்டாய் போடுறாங்க. பக்கத்துலேயே வந்து பாப்கார்னும் இருக்குது. பஞ்சு மிட்டாய் போடுறதுக்கு வந்து ஏதோ ஒரு லிக்விடு மாதிரி ஏதோ ஒன்று ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதை சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்புறம் அதில் பஞ்சு மிட்டாய் அழகாக வருது. அந்த கத் அந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, குச்சி வச்சு இது பண்ணிகிட்டே இருக்காங்க. அழகாக வருது. நான் இது வரைக்கும் இதை நேரில் நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி செய்கிறத. ஸோ இன்றைக்கி கூட இப்போ கூட இந்த வீடியோ எடுக்கும்போது கூட நான் பார்க்கல. என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்ததுனால இப்போ நான் எடிட் பண்ணும்போது தான் நான் இதை நான் பார்க்குறேனே, இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்றத. ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. உங்களை எத்தனை பேர் நீங்கள் இதை நேரில் பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்டை சொல்லுங்கள். நாங்களும் வந்து இப்போ மண்டபத்துக்குள்ளே வந்து உட்காந்தாச்சு. சூப்பராக டிவிலாம் வச்சுருக்காங்க. இன்னும் வந்து எங்கள் அத்தை, அப்புறம் வந்து அத்தை பொண்ணு, அதுக்கப்புறம் என் தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி அவங்களாம் வரல. அவங்களாம் ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்களே. நாங்கள் சாப்பிட போனதுக்கு அப்புறம் தான் அவங்களாம் வந்தாங்களே. அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் ஃபோட்டோ வீடியோ, ராதாவும் ஊர்லேருந்து வந்துட்டா, தம்பி போய் கூட்டிகிட்டு வந்துட்டான். ஸோ ராதா பசங்க எல்லாருமே வந்தாங்க. நானும் பசங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் பார்க்குறேனே. சரி ஃபங்க்ஷனுக்கு எப்படியும் வருவாங்க, நம்ம அப்போ பார்த்துக்கலான் தான் நான் வீட்டுக்கும் போகலை. ஸோ பசங்களை பார்த்தது அவ்வளோதான். அந்த தனுக்குட்டி தீயா குட்டி எல்லாம்.
பசங்களை பார்த்ததை எல்லா வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு தனுக்குட்டி நல்லாவே என்கிட்டயும் சரி அவங்க மாமாக்கிட்டையும் நல்லாவே ஒட்டிகிட்டு இருந்தா. தியா குட்டி வருவா, ஆனால் தியாவோட தானு வந்து எங்ககிட்ட நல்லாவே அட்டாச் ஆவா. ஸோ அதனால் அவளுக்கே ஒரு ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு பார்த்து அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு போல். ஸோ நல்லா பிள்ளை ஒட்டிகிட்டு இருந்தா, பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தா. யஷ்வந்த் தான் ஒரே அழுகை. எதுக்காகனா என் தம்பியை பார்த்து, இன்னொரு தம்பி இருக்கான் இல்லையா, ஸோ அவனை பார்த்து தான் இறங்கவே மாட்டேன்னு ஒரே அழுகை அழுதுட்டு இருந்தா. இது அன்னைக்கு வந்து நிறைய முகூர்த்தம். நாங்கள் போகிற வழியிலெல்லாம் எந்தெந்த மண்டபம் இருக்கோ எல்லா மண்டபத்துலேயும் ஃபங்க்ஷன் நடந்துட்டா இருந்தது. என் தங்கச்சி கூட காலையில் ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் ஈவினிங் இதுக்கு வந்திருக்கா. இப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வந்து அத்தை வந்து மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்ன கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தேன்னா மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் சூப்பராக பார்த்துருக்கலாம். அதுதான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். பார்த்துருந்தா கொஞ்சம் அதையும் வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ அதுதான் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேனே லேட்டாக வந்ததுனால. ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நாங்கள் வரதுக்கு ஒரு ஏழேகால் அந்த மாதிரி டைம், ஏழு ஏழேகால் ஏழரைக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் எங்களால் வீடியோ என்னால் வீடியோ எடுக்க முடியல. அம்மா சிட்டிலாம் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லார் கல்யாணத்துலேயுமே வந்து இந்த மாதிரி ட்ரோன் வச்சுருக்காங்க இல்லையா, அதை பார்த்து யாழினி பசங்க எல்லாம் ஒரே இது கத்திக்கிட்டே இருந்தாங்க, அது என்னது என்னதுன்னு. அப்புறம் பேர் சொன்னேன், அது நிறையா வாட்டி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்ததா. ஸோ பசங்கெல்லாம் ஒரே ஹாப்பி. அதே போல் அங்கேயும் பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரே ப பயங்கர இதாக தான் இருந்ததுனால காப்பி ரைட் ஆயிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மியூட் பண்ணிட்டேன். வந்துட்டா எங்கள் சரணி அங்கேருந்து எங்களை வந்து கூப்பிட்றதுக்காக ஸ்டேஜ்லேருந்து இறங்கி வந்தாச்சு. தம்பியும் வந்துட்டான். இந்த தம்பியை பார்த்து தான் யஷ்வந்த் யஷ்வந்த் தியா குட்டி ரெண்டு பேரும் பயப்படுறது இந்த தம்பியை பார்த்து தான். ஏன்னா அவன் அப்படி பண்ணுவான் பசங்களை. ஸோ அதனால யாழினி வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையானால கொஞ்சம் இதாகிட்டா. ஆனால் இந்த பசங்க ரெண்டு சின்னதுனால பய ரொம்ப பயப்படுதுங்க. அதனால யஷ்வந்த் இறங்கவே மாட்டேன்னுட்டான். சாப்பிடும்போது தான் கொஞ்சம் அவன் வராமல் இருந்தான். அதனால அவன் பாட்டுக்கு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எப்பவும் விளையா அழுதுகிட்டே தான் இருந்தான். நான் தம்பி இவங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஆள் ஆளுக்கு செல்ஃபி வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோ யார் எடுத்தானா யாழினி குட்டி தான். என்கிட்ட ஃபோனை கேட்டால் நான் எடுக்கிறேன் பிள்ளைமான்ட்டு கொடுத்தேன். அழகாக ரொம்ப ஷேக் பண்ணாமல் ஸ்லோவாக சூப்பராக அழகாக எடுத்திருக்கா வீடியோ. அன்றைக்கி முகூர்த்தம் வந்து நிறையாவே இருந்தது. ஸோ அதனால் இன்னொரு அண்ணா வரல, அப்புறம் மாமா வரல, இன்னொரு மாமா வீட்டிலேருந்து வரல. ஏன்னா அவங்களாம் வந்து அடுத்த நாள் கல்யாணத்துக்கு தான் வந்தாங்களே. இது கூட எங்கள் இன்னும் என் தங்கச்சியும் எங்கள் அத்தை பொண்ணும் இன்னும் வரல. அவங்களுக்காக வெயிட்டிங். சரி அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ஸ்டேஜுக்கு நாங்கள் போகலை. எல்லாரும் ஒன்றா வந்ததுக்கப்புறம் ஸ்டேஜில் போய் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். யாழினி வந்து பேசுறதுக்காக பேசினா. அப்புறம் நான் சொன்னேன், இது பாட்டுலாம் ஓடுதுமா, அதனால போட முடியாது, பெரியம்மா மியூ மியூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சைலண்ட்டாக அந்த அம்மா மூமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்படி நல்லா என்ஜாய் பண்ணோமோ பசங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. பவிஷ்ணா குட்டி வந்துட்டா. அப்புறம் ஹாய் சொல்ல ஒன்று பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் நாங்கள் சொல்லவே இல்லை இந்த மாதிரி எல்லாம் பிங்க்கு போடணுன்ட்டு. சடனாக நாங்கள் எல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்க்குறோம் எல்லா பசங்களும் பிங்க்கு ப்ளூ தான். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக இவங்க ரெண்டு பேரையும் வச்சு தான் நாங்கள் எல்லாரும் கலா கலாய்ச்சிட்டு இருந்தோமே. பொண்ணு மாப்பிள்ளைன்னா இங்கே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி என் தங்கச்சி ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். ஸோ ஆள் ஆளு கலாய்ச்சிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாம் ஃபோட்டோ வீடியோ அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
பேக்ரவுண்டில் பாட்டு இல்லைன்னா அப்படியே லைவாகவே போடலாம். போட்டோன்னா நல்லாயிருக்கும். எல்லாம் என்னென்ன கிண்டல் பண்ணுறாங்க இது பாருங்க. இப்போ கூட என் தங்கச்சி தான் ஏதோ அவனை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ எல்லாம் லைவாக சூப்பராக சவுண்டு கேட்கும். ஆனால் இப்போ காப்பிரைட் விஷயம் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் மியூட் பண்ணிட்டேனே. ஸோ என்ன காமெடி பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அப்பா வந்து வரல கல்யாணத்துக்கு. அம்மா ஃபஸ்ட்டு வரமாட்டேன்னாங்க. அப்புறம் நாங்கள் தான் வாங்கம்மா சும்மா ஒரு ரவுண்ட் அடி போய் போயிட்டு வரலாம், ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்புறம் அம்மா கிளம்பி வந்தாங்க. என்னன்னா யஷ்வந்த் ஏன் அவ்வளோ பயப்படுறான்னா, பத்திரிக்கை வைக்கும்போது என் தம்பி ரொம்ப அவனை படாத பாடு படுத்திட்டான், அதாவது பயமுறுத்திட்டான். ஸோ அதனால் அவனை பார்த்தாலே கதறி கதறி தான் அழுதுட்டு இருந்தானே. பாட்டுக்கு இவங்கெல்லாம் கொஞ்சம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் டான்ஸ் ஆடுங்க, நாங்களும் விட்டுட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் நான் வீடியோலாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான், ராதா, என் தங்கச்சி மூணு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ ஃபோட்டோ அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க யஷ்வந்த் இன்னும் அழுதுட்டா இருக்கான். அதுக்கப்புறம் எல்லா நாலு குட்டீஸும் சேர்ந்து டான்ஸ் ஆட வச்சோம். ஆனால் பவிஷ்ணா குட்டியும் தியா குட்டியும் அவ்வளோ ஆடலை, சும்மா நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. பாருங்க அவன் அழுதுகிட்டே தான் இருக்கான். யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா கேட்கல, ஃபுல்லாக அழுதுகிட்டே தான். ஃபுல்லாக என் தங்கச்சி தூக்கி வச்சுட்டே தான் இருந்தான். கொஞ்ச நேரம் தான் என்கிட்ட வந்தானே, நான் தூக்கி வச்சிருந்தேனே. அதுக்கப்புறம் திரும்பவும் என் தங்கச்சி தான் தூக்கி வச்சிருந்தாலே. இப்போ வந்து சின்ன தம்பி, அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு, அத்தை, மச்சினெல்லாம் அவங்களாம் கிளம்புறாங்களாம். ஸோ அதனால் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்களாம் சாப்பிட வந்துட்டோம். ஏன்னா ஸ்டேஜ்லேயும் கூட்டம் குறையில. அதே போல் இன்னும் வந்து அத்தை, அதுக்கப்புறம் அத்தை பொண்ணு, என் தங்கச்சி, இன்னொரு தங்கச்சிலாம் வரல. சரி நம்ம அதுக்குள்ளே போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பசங்கள்லாம் இருக்காங்க, சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே சாப்பிட வந்துட்டோம். எல்லாம் லைனாக கரெக்டாக நாங்கள் வரையும் இடமும் கிடச்சிது. சித்தி, அப்புறம் பாப்பா, என் தங்கச்சி, எங்கள் அம்மா, ராதா எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஒரே லைனில் அப்படியே உட்காந்துட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் என் தங்கச்சி வந்தால், அத்தை, அதுக்கப்புறம் வந்து அத்தை பொண்ணு எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் வந்தாங்களே. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே ஸ்டேஜுக்கு போய் ஃபோட்டோலாம் சூப்பராக எடுத்தோமே.
சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்தது. இடியாப்பம், கடலைக்கறி, அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, சப்பாத்தி, அப்புறம் வெஜ்ஜி பிரியாணி, அதுக்கப்புறம் சாப்பாடு, ரசம், சாம்பார், அந்த மாதிரி நிறையாவே இருந்தது. எல்லாமே சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நானும் அம்மா, என் தங்கச்சி, யஷ்வந்த் தூக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா ஒரு நாள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு நாங்கள்லாம் கிளம்பிட்டோம். இப்போ மட்டும்தான் நான் யஷ்வந்தை வந்து தூக்குனேன். அப்போ மட்டும்தான் அவன் என்கிட்ட வந்தானே. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி கூட என்கிட்ட வரவே இல்லை. ஒரே அழுக. எங்கள் ராதா ஒரு வாட்டி தூக்கணும், அப்பவும் அதே தான். அப்படி இருந்தால் அவள் அழுதாலும் பரவாயில்லன்னு, ஏன்னா என் தங்கச்சிக்கு ரொம்ப கை வலிக்குது அப்படின்னுட்டா. அதுக்கப்புறம் அவள் கொஞ்ச நேரம் தூக்கி வச்சிருந்தா. ஃபுல்லாக அவனை தூக்கியே தான் வச்சிருந்தோமே. அழுக அழுக அழுதுகிட்டே தான் இருந்தான். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் என் தங்கச்சி கூட சொல்லிட்டா, பேசாமல் இவனை வீட்டிலேயே விட்டு வந்திருக்கலாம்க்கா அப்படின்னுட்டு. இப்போ மட்டும் கொஞ்சம் அழாமல் இருந்தான். என் தம்பியை பார்த்த உடனே அப்புறம் திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டான். இப்போ அம்மாவோட வீடியோ எடுக்கலன்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே எல்லாரும் உட்கார வச்சு அப்படி நாங்கள் எல்லாம் வீடியோ எடுத்துட்டோம். பசங்கள்லாம் வந்து சாப்பிட்டு வந்து தெம்பில் நல்லா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் தங்கச்சி பையனும் நல்லா டான்ஸ் ஆடுறான். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அவன் டான்ஸ் ஆடுறத. இன்னும் வீடியோலாம் ரொம்ப எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். அவனும் சூப்பராகவே டான்ஸ் ஆடுறான். சாப்பிட்டு வந்ததும் திரும்பவும் நாங்கள் வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இன்னொரு தங்கச்சி வந்துட்டா, அவள் வர்றதுக்காக தான் வெயிட்டிங். இன்னும் மாமா பொண்ணு வரல. அவள் வந்ததுக்கப்புறம் இன்னும் ஃபோட்டோலாம் எடுப்போம். சரி அப்படி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். முன்னாடி நானும் ராதா மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தோம், தங்கச்சி அதுக்கு தான் எடுத்துகிட்டு இருந்தோம். இவங்களாம் வரலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சூப்பராக வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். என் தம்பி எங்கே தான் இருந்தான்னு தெரியல, கரெக்டாக நான் ஃபோட்டோ எடுக்கும்போது வீடியோ எடுக்கும்போது அவங்க தலையில் கொட்டுறதுக்கு வந்துட்டான். நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் பார்த்தா இந்த வீடியோ வந்து இவங்க இவங்க என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க மொபைல்லேருந்து எடுத்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து வீடியோஸ் எல்லாமே நான் கொஞ்சம் எடுத்திருந்தேன், அவங்க கொஞ்சம் எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால வந்து எல்லாமே லைனாக வந்திருக்கான்னு தெரியல, கொஞ்சம் அப்படி இப்படி தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா எந்த வீடியோ இருக்கோ அதை அப்படியே முன்னாடி பின்னாடி அப்படியே போட்டு வந்துட்டேன். பசங்க எல்லாம் நல்லா டான்ஸ் பயங்கரமாக ஆடுறாங்க. எல்லாருமே பசங்களை தான் பார்த்துருந்தாங்களே, யாருலையும் உட்காரவே இல்லை. போதும் ஆடினது உட்காருன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. அவ பாட்டுக்கு ஆடிக்கிட்டே தான் இருந்தா. அங்கேயும் ஒரு குரூப் வந்து டான்ஸ் ஆடுறாங்க பாட்டுக்கு, சூப்பராக ஆடினாங்க. அவங்களும் ரொம்ப நேரமாக ஆடிட்டு இருந்தாங்க. அந்த குரூப்பும் ஒரு ஆறு ஏழு பேர் நிறைய சூப்பராக ரொம்ப நேரமாக நாங்கள் கிளம்புற வரைக்கும் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டோம்.
பசங்க எல்லாருமே சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. தியா குட்டியும் நல்லாவே டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். என் தம்பி வந்து அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்கான் பாருங்க, அவனை பார்த்ததா அவன் எங்கே வந்திருக்கான்னு பாருங்க. டான்ஸ் ஆடினவ கடை என்ன விறுவிறுன்னு உள்ளே வராளேன்னு பார்த்தா இந்த பாருங்க எங்கே வந்து நிற்கிறா, என் பக்கத்தில் வந்து நின்றுட்டா, ஏன்னா அவன் வந்திருக்கோம் அப்படின்ட்டு பதுங்கி போய் நிற்கிறா. இப்போ என் எங்கள் அத்தை பொண்ணும் வந்துட்டா, எங்கள் அத்தை எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ எல்லாரோடையும் சேர்ந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்தால் ஒருத்தர் வர மாட்டாங்க, நீ வா நான் வா அப்படின்னு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு வழியாயிடுது. அப்புறம் நாங்கள்லாம் குரூப் ஃபோட்டோவும் சூப்பராக எடுத்தோம். அப்போ என் தம்பி இங்கெல்லாம் வச்சு எல்லாரும் ஃபோட்டோ எல்லா ஃபோட்டோலாம் எடுத்தான். அதை பார்த்து ஃபோட்டோகிராஃபரும் எங்களை ஒரு குரூப் ஃபோட்டோ சூப்பராக எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துடுச்சு. நேற்று தான் என் தம்பி வந்து டாக்குமெண்ட்டில் ஃபோட்டோஸ்லாம் அமுச்சு விட்டுருந்தான். அந்த ஃபைலில் ஃபோட்டோ அனுப்புவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அவங்க ஃபோட்டோகிராஃபர் அனுப்பியிருப்பாங்க போல். அது அப்படியே எனக்கு சென்ட் பண்ணியிருந்தான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் நான் எடுத்து லாஸ்ட்டில் அதெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லா ஃபோட்டோவும் சூப்பராகவே எடுத்திருக்காங்க. நாங்கள் செல்ஃபி எடுக்கிறோம், எங்களுக்கே தெரியாமல் அவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. சூப்பராகவே இருந்தது. இப்போ வந்து சரி எல்லாரும் நாங்கள் போய் ஸ்டேஜுக்கு போகலாம், ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு எங்கள் குரூப் வந்து பெரிய குரூப்பாக இருந்தது. ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து ஒரே ஃபோட்டோவாக எனக்கு கிடைக்கல, பார்ட் பார்ட்டாக தான் இருந்தது. அதனால் நான் இதில் வந்து நான் ஆட் பண்ணலை. ஸோ எல்லாரும் வந்துட்டோம். எல்லாம் பயங்கரமாக பேசி கலாச்சிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அப்படி தான் இருந்தது. பசங்க பாருங்கள், ஸ்டேஜில் கூட யாழினி டான்ஸ் தான், போதும் டான்ஸு அப்படின்னா கேட்கவே இல்லை, ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருந்தா. மாப்பிள்ளை பொண்ணு நான் அவ்வளோவா காமிக்கலை, நாங்கள் பண்ண அட்ராசிட்டியே கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சோம். ஸோ மாப்பிள்ளை பொண்ணு வந்து நான் அவ்வளோவா காமிக்கல. இப்போ வந்து சித்தி வீட்டில் எல்லாருமே நின்று ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. என் தங்கச்சியும் சரி அத்தை பொண்ணும் சரி லாஸ்ட் மினிட்ல தான் வந்தாங்க. அதனால கொஞ்ச நேரம் தான், ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான் நாங்கள் இருந்தது. அதெல்லாம் அந்த பத்து நிமிஷத்தில் ஃபோட்டோ வீடியோ மட்டும் தான் எடுத்தோம், வேறு எதுவுமே பேசிக்க கூட முடியல. வந்தோம், சாப்பிட்டோம், அப்புறம் ஃபோட்டோ எடுத்தோம், அப்படியே எல்லாருமே கிளம்பியாச்சு. ஃபைனலாக வந்து எல்லாம் கிளம்பியாச்சு, எல்லாம் ஒரே ஆட்டம் போட்டாங்க. சரி எல்லாம் பாய் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். என் தம்பி கதவை போட்டு நீ உள்ளே இரு அப்படின்ட்டான். ஸோ சூப்பராக இருந்தது. அங்கேயும் வந்து அந்த பாட்டுக்கு அவங்க பசங்கெல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பொண்ணு மாப்பிள்ளை நாங்கள் இருக்க வரைக்கும் டான்ஸ் ஆடல, அதுக்கப்புறம் ஆடி இருப்பாங்களா என்னன்னு தெரில. நெக்ஸ்ட் நாள் கல்யாணத்துக்கு எங்கள் சரண்யா வர சொல்லியிருந்தா, ஆனால் இவங்களுக்கு வந்து வேலை இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னால் வர முடியல, இல்லைன்னா வந்து கல்யாணத்துக்கு போயிருப்பேன். ஒரு வாரம் கழித்து இந்த வீடியோ எடிட் பண்ணுறேன். என்னமோ இன்றைக்கி போயிட்டு வந்த மாதிரி தான் எனக்கு இந்த வீடியோலாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபைனலாக எல்லாருமே கீழே இறங்கி கிளம்பிட்டோம். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே. செம்ம என்ஜாய்மெண்ட் சொல்ல வார்த்தையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலே அப்படி தான். ஸோ அந்தளவுக்கு சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். அன்றைக்கி எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் எல்லாருமே அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோவை வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.
जमाने को अपना बना कर तो देखा।